வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q1 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ICICI Lombard General Insurance Company. Subsequent குவார்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக 2104ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 1950ன்னு ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது current PE, 1 year forward PE ரெண்டுமே வந்து அண்டர் வேல்யூன்னு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டலாக நம்ம பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோவில் இருக்கு. சப்போஸ் ஃப்ராக்ஷனில் இருந்தால் கூட இது வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். ஸோ இப்போ எப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் நமக்கு வந்து ஸ்டாக்னேட் ஆகுதோ இல்லை டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ கொஞ்சம் கரெக்ஷன் கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அட்ஜஸ்ட் ஆகிற வரைக்கும். பீட்டா ஸ்கோர் 0.76ங்கிறதுனால நார்மல் வேலட்டிலிட்டி அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்து ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கக்கூடிய அனாலிசிஸுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இவங்களுக்கு குவார்ட்டர்னு வச்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான செப்டம்பர் குவார்ட்டருக்கான இது வந்து ஃபோர்காஸ்ட் இல்லை. அதனால நம்ம ஆனுவலைஸ்டாக என்ன நடந்திருக்குன்னு பார்ப்போம். ஆனுவலைஸ்டாக நம்ம பார்க்கும்போது 2025-26 கம்பேர் பண்ணும்போது 13%லேருந்து 18% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க ரெவென்யூக்கு. அதே சமயத்தில் இபிஎஸ்ன்னு பார்த்தோம்னா 15% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ இவங்களுடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ்ல ஃபர்ஸ்ட் ரெவென்யூ மிக்ஸ் எந்த செக்மெண்ட்லேருந்து இவங்களுக்கு நிறைய கான்ட்ரிபியூஷன் வருதுன்னு பார்ப்போம். நம்ம ஆனுவலைஸ்டாக எடுத்து பார்ப்போம். நான் அதுதான் குவார்டர்லியில் ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கும். இப்போ ஆனுவலைஸ்டாக நம்ம பார்க்கும்போது மோட்டார் இன்சூரன்ஸ்லேருந்து ரெவென்யூக்கு வந்து 53% ஆகும், ஹெல்த் இன்சூரன்ஸ்லேருந்து 32%-உம் வருது. தென் ஃபயர் இன்சூரன்ஸ்லேருந்து 3% ஆகும், மெரன் இன்சூரன்ஸ்லேருந்து 2% ஆகும், மிஸ்லேனியஸ்ல 5%ஆகவும் இருக்கு. நான் எல்லாத்துலேயும் ஃப்ராக்ஷனை விட்டுட்டு முழு எண் மாத்திரம் பேசியிருக்கிறேன். ஸோ இப்போ இவங்களுக்கு மேஜர் கான்ட்ரிபியூஷன் ஃபார் ரெவென்யூன்னு எடுத்தோம்னா health and motor and health, motor தான் பெருசு, மோட்டார் அண்ட் ஹெல்த். ஆனால் ப்ராஃபிட் கான்ட்ரிபியூஷன்ல பார்த்தோம்னா மோட்டார் இன்சூரன்ஸ் வந்து 55% கான்ட்ரிபியூட் பண்ணுது, ஃபயர் இன்சூரன்ஸ் 29% கான்ட்ரிபியூட் பண்ணுது. அப்போ மோட்டார் இன்சூரன்ஸ் ப்ராஃபிட் கான்ட்ரிபியூட் பண்ணுது. ஆனால் ஹெல்த் இன்சூரன்ஸை காட்டிலும் ஃபயர் இன்சூரன்ஸ் தான் நிறைய ப்ராஃபிட்டபிலிட்டிக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ இப்போ என்ன, ஃபயர் இன்சூரன்ஸ்னா மேக்ஸிமம் ஒரு டிரான்ஸ்போர்ட்டுக்கு ஒன் இயருக்குன்னு ஒரு லிமிடெட் பீரியடு, சீக்கிரம் சீக்கிரமாக அவங்களுக்கு ஃபண்டு வந்து ரொட்டேட் ஆயிருது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ இது வந்து இவங்களுடைய ரெவென்யூ மிக்ஸோடைய நிலவரம். குவார்டர்லிலையும் பெரும்பகுதி இதே அளவுக்கு தான் ரிஃப்ளெக்ட் பண்ணுது. குவார்டர்லியில் ப்ராஃபிட்டபிலிட்டின்னு பார்க்கும்போது இவங்களுக்கு வந்து ஃபயர் இன்சூரன்ஸ் அண்ட் மிஸ்லேனியஸ் அதே மாதிரி தான் பர்சன்டேஜ் தான் ரிஃப்ளெக்ட் பண்ணுது. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி ரிசல்ட்டுடைய பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் 2025 ஜூன் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 28.7% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 14.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு பார்க்கும்போது ஒரு 300 கோடி ரூபா கிட்டக்க தோராயிரமா ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவங்களுடைய கோர் பிஸ்னஸ்ல இருந்து ஸ்ட்ராங்கா இருக்கான்னு பார்க்குறோம். ஆப்ரேட்டிங் ரெவென்யூ தான் இருக்கிறதுலே மேஜர், ரொம்ப ஹையாகவும் டாமினேட் பண்ணுது. அதனால கோர் பிஸ்னஸ் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு. தென் சப்சிக்வெண்ட்டாக ப்ராஃபிட்டபிலிட்டின்னு பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் வந்து கிட்டத்தட்ட ஒரு 230 கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இப்போ இருக்கக்கூடிய இபிஎஸ் 15 ரூபான்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் 5 ரூபா கூட, ஃப்ராக்ஷனை விட்டுட்டு நான் சொல்றேன். அதே மாதிரி இபிஎஸ் உடைய டிடிஎம்னு பார்க்கும்போது 53.9 இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் 3.3 கூட. இப்ப இந்த இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனா இன்க்ரீஸ் ட்ரெண்டு அப்படின்னு சொன்னா நெக்ஸ்ட் குவார்டரும் இதே மாதிரியே ஒரு க்ரோத்துல போனான்னா நம்ம ஓரளவுக்கு நம்ம வந்து கன்ஃபர்மேஷனுக்கு எடுத்துக்கலாம். ட்ரெண்டு இபிஎஸ் உடைய இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நமக்கு இங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா டிசம்பர் அண்ட் மார்ச் வந்து ஆல்மோஸ்ட் ஸ்டாக்னேட் ஆயிட்டாங்க. டிசம்பர் 50.9, மார்ச் வந்து 50.6. ஸோ இப்போ அந்த இடத்துல ஆல்மோஸ்ட் ஸ்டாக்னேட் ஆயிட்டாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல வந்தது டிசம்பர் அண்ட் மார்ச் 2024 20 மார்ச் 2025 டிசம்பர் 2024 பார்க்கும்போது ஸ்டாக்னேட் ஆயிட்டு இப்போ இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆகுறாங்க. இப்போ இது சஸ்டைன் ஆச்சு அப்படின்னு சொன்னா நமக்கு வந்து ஒரு அப்சைட் மூமெண்ட்டுக்கானது அடுத்தடுத்த குவார்டர்ல, ஒரு சப்சிக்வெண்ட் குவார்டர்ல சஸ்டைன் ஆச்சு அப்படின்னு சொன்னா மேலே எடுத்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இல்ல இது கொஞ்சம் கீழே இறங்குற மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னா கரெக்ஷன் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கும். ஏன்னா எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனுங்கிறத நம்ம மனசுக்குள்ள நிறுத்திக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் அண்ட் எஃப்ஐஎஸ் வந்து இந்த குவார்ட்டருக்கு எந்த சேஞ்சஸும் இவங்க வந்து இப்போதைக்கு ஹோல்டிங்ல பண்ணலை. இப்போ ப்ரீவியஸ் குவார்டர்ல என்ன இருந்திருக்கிறாங்கன்னு பார்ப்போம். மார்ச் மாசத்துக்கு வந்து எஃப்ஐஎஸ் வந்து 23.7% வந்து அவங்களுடைய ஹோல்டிங் ஷேர் இருந்திருக்கு. அதே சமயத்துல நமக்கு எம்எஃப் வந்து 15.85% வச்சிருக்கிறாங்க. இந்த குவார்டருக்கு எந்த சேஞ்சஸும் இல்லை. மார்ச் மாசத்துல நிலவரப்படி இது. இவனுடைய ஏபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டிருக்கிறோம். நம்ம இங்க கவனிக்கக்கூடியது book value 291, fair price 594, current price 1946, fair price current பிரைஸோட ratio 3.27.
இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் தான். நம்ம நார்மலாக என்ன செய்வோம்னாக்கா 1 1.5, 2 2.5 அப்படிங்கிறது நம்ம அசியூம் பண்ணுவோம். 2.5 கடந்து போயிருக்கிறான். சம்டைம்ஸ் இவனுக்கு எக்ஸ்ட்ராடினரியா பிஸ்னஸ் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, இவங்க நல்லா பெர்ஃபார்ம் பண்றாங்க அப்படின்னு சொன்னா இவங்க வந்து 4.5 5 எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ வந்து இவங்க டிக்ரீஸ் ஆகுறாங்க அப்படின்னு சொன்னா, ஏன்னா already PE and PB expensive, அதனால இப்போ வந்து இபிஎஸ் ஓட டிடிஎம் லெவல் டிக்ரீஸ் ஆகுது அப்படின்னு சொன்னாக்க இது வந்து கொஞ்சம் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்படி கரெக்ஷன் வருது அப்படின்னு சொன்னாக்க 0.25 அப்படின்னு சொன்னாக்க இப்போ இருக்கக்கூடிய ஃபேர் ப்ரைஸுக்கு 0.25ங்கிறது 148 ரூபா, 150ன்னு நம்ம ரவுண்டப் பண்ணிக்குவோம். அப்போ 0.25 அப்படின்னு சொல்லும்போது இப்போ 2.5க்கு வராங்க. ஏன்னா நம்ம 1, 1.5 2, 2.5. ஸோ இப்போ 2.5 வரைக்கும் அட்ஜஸ்ட் ஆகுறாங்க அப்படின்னு சொன்னோம்னாக்க கிட்டத்தட்ட நமக்கு வந்து பார்த்தோம்னா நமக்கு 0.75, 0.75 3 டைம்ஸ் நம்ம போடுறோம். அப்போ 450 ரூபா இதை கம்மி பண்ணுற மாதிரி வரும். 450 கம்மி பண்ணால் 1500. சப்போஸ் 2 வரைக்கும் இறங்குறாங்கன்னா 1.25 கிட்டக்க வருது. அப்படி வருது அப்படின்னு சொன்னா 4 + 1 5, 5 15 5 75. அப்போ 750 ரூபா குறையுதுனாக்க 1200 அப்படிங்கிறத நம்ம ஒரு லேமேனா நம்ம வந்து ஒரு அசியூம் பண்ணிக்கிறதுக்கு இது வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த ரேஷியோ. இப்போ நம்ம இபிஎஸ் உடைய டிடிஎம் அனாலிசிஸ்குள்ள வருவோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் 53.90. நம்ம ஏற்கனவே இங்கே பார்த்த மாதிரி இபிஎஸ் உடைய டிடிஎம் வந்து இன்க்ரிமெண்டல் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுன்னு சொல்ல முடியாது, இன்க்ரீஸ் ஆயிருக்கு போன குவார்டர் காட்டிலும் இந்த தடவை. இப்போ நமக்கு இதுல நமக்கு கால்குலேஷன்ல நெக்ஸ்ட் குவார்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இபிஎஸ் உடைய கரண்ட் டிடிஎம் 53.90, அது ஆவரேஜ் பண்ணும்போது 13.48. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இது நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போறதை காட்டிலும் கிட்டத்தட்ட 50 பைசா கம்மி. 50 பைசாங்கிறது ஒரு 3% 4% வருது. 50 பைசா கம்மியா இருக்கு. அப்ப என்ன ஆகுது அப்படின்னு சொன்னாக்க மேல வந்து ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்துட்டு இருந்தா அப்படின்னு சொன்னாக்க இது வந்து இந்த இடத்துல டவுட்ஃபுல்லா இருக்கும். சப்சிக்வெண்டா மேல எடுத்துட்டு போவானா அப்படிங்கிற ஒரு டவுட் இந்த இடத்துல நமக்கு அரைஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரிதான் Q1 காட்டிலும் ஆவரேஜ் கம்மியா இருக்கிறதுனால அந்த டவுட்டை நம்ம சந்தேகப்படக்கூடியதை இன்னும் கொஞ்சம் உறுதிப்படுத்துது, ஸ்ட்ராங் ஸ்ட்ரென்தன் பண்ணுது, அது இன்னும் கொஞ்சம் பலமாக்குது. ஸோ இப்போ இதுக்கு மேலே இப்போ ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்துருப்பான்னு வச்சுப்போமே, ஏன்னா குவார்டர்லி ரிசல்ட் வந்த உடனே ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுப்பான்னு வச்சுக்கோம் மிட் பாயிண்ட் வரைக்கும். ஸோ இப்போ அந்த லெவல்ல இருந்து இவன் வந்து சப்சிக்வெண்ட்டாக மேலே ஏறுவானா அப்படிங்கிறது நமக்கு இந்த இடத்துல கொஞ்சம் சந்தேகப்படுத்துது. கொஞ்சம் இல்லை, கொஞ்சம் நல்லாவே பலமாவே சந்தேகப்படுத்துது. சப்போஸ் வந்து உங்களுக்கு அடுத்த குவார்ட்டருக்கு இதெல்லாம் தாண்டி கட்டாயமாக மேலே எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஏதாவது பிஸ்னஸ் அனாலிசிஸ் இருந்துச்சுன்னா மேலே எடுத்துட்டு போகலாம். பட் இப்போ இருக்கக்கூடிய இபிஎஸ் அதை அனலைஸ் பண்ணும்போது அதுக்கான வாய்ப்பு கம்மியாக இருக்கு. எப்போ நமக்கு கம்மியாக இருக்கோ அப்போ கொஞ்சம் கரெக்ஷன் லீட் எடுக்க வாய்ப்பு இருக்கு. அதனால அட்ஜஸ்ட் ஆகுறது எவ்வளோ தூரத்துக்கு அட்ஜஸ்ட் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம எத்தனையோ மெத்தடில் பார்க்கலாம். பிஇ அட்ஜஸ்ட்மெண்ட் பார்க்கலாம், PB adjustment, fair price adjustment நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ ஃபேர் ப்ரைஸ்க்கான கால்குலேஷன் நம்ம சொன்ன மாதிரி அது ஒன்று எடுத்துக்கலாம். தென் நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவங்களுடைய ட்ரெண்ட் வந்து நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவங்களுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது பார்த்தோம்னா புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்ததுன்னா 845லேருந்து 1189, மிட் பாயிண்ட் வந்து 991 இருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ இப்போ எவ்வளோ தூரத்துக்கு அட்ஜஸ்ட் பண்ண போறான் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இதெல்லாம் நம்ம வந்து நிறைய கால்குலேஷன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடியதை நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்ணுறோம். நம்ம இங்கே வந்து பிரேக் பாயிண்ட் ஜோன் அதுலேருந்து R3 வரைக்கும் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ நம்ம பிரேக் பாயிண்ட் ஜோனில் வந்து நான் வரிசையாக நான் வந்து R1 S1 எல்லாம் நான் படிக்காமல் வரிசையாக நான் அடுத்தடுத்த லெவலுக்கு நான் இதை ப்ரைஸஸ்லாம் ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டு போவோம். இல்லை பார்ப்போம், பேசுவோம். பிபியோட பாட்டம், பிபி பாட்டம் வந்து 961லேருந்து 980, பிபி 1114லேருந்து 1135, பிபி டாப் 1289லேருந்து 1306. இதை கடந்தது அப்படின்னு சொன்னாக்க ரெசிஸ்டன்ஸ் ஜோன் வந்துடும். அதில் R1 1469லேருந்து 1494, R2 1892லேருந்து 1921, R3 2389லேருந்து 2423, R2 R3யோட mid point 2130லேருந்து 2162. இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறாங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த குவார்ட்டருக்கு பிப்ரவரி மாதத்துக்கு பிறகு, மார்ச் மாதத்துக்கு பிறகு லேசாக அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்துட்டான். மிட் பாயிண்ட் வரைக்கும் போகல, ஆனால் அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்துட்டான். இப்போ நமக்கு வந்து இங்கே ஸ்டாக் இது வந்து கம்மியாகுது. இபிஎஸோட ஆவரேஜ் வந்து நமக்கு கம்மியாக ஆகிறதுனால இது வந்து இதுக்கு மேலே போவானா அப்படிங்கிறது நம்ம கொஞ்சம் யோசிக்கணும் தான். சப்போஸ் ஆக்சுவல் ரிசல்ட்டு இதே மாதிரியே அதாவது ஆவரேஜ் ரிசல்ட் மாதிரி சொதப்புச்சுன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதோடைய லெவல்ஸ் நம்ம பார்த்துக்கிறோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.